வணக்கம் நேயர்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீப ஆவளி, தீபத்தை ஆவளினா வரிசை வரிசையாக தீபத்தை வைத்து கொண்டாடுவது வெளிச்ச திருவிழா. உள்ளுக்குள்ளேயும் மனதுக்குள்ளேயும் புத்திக்குள்ளேயும் வெளிச்சத்தை கொண்டு வருகிற திருவிழா இந்த வெளிச்ச திருவிழா அப்படிங்கிறது தான் கான்செப்ட். சரி, இந்த திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே பல ராசிகளுக்கு பலன்கள் ஒரே மாதிரி இருக்கிறதுனால சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்திக்கங்க. இப்போ பார்க்கலாம் ராசி பலன். மேஷராசிக்கார நேயர்களை, திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே வெற்றி, உயர்வு, சந்தோஷம். உங்கள் பிறவி பலமான புத்தி கூர்மை, தைரியம் ஜெயிக்கும். நல்ல நாள். அனுகூலமான எண் 2 3 தெற்கு மேற்கு, வெள்ளை நீலம். திங்கள் 7 6 வடக்கு தெற்கு, பச்சை சிவப்பு செவ்வாய். அஸ்வினியிலே பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை விநாயக பெருமானுக்கு தீபம் போடுறது நல்லது. அஸ்வினியினுடைய தலைவர் கேது, கேதுவனுடைய தலைவர் விநாயகர். செய்யுங்க, நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. ரெண்டு நாளும் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால திருஷ்டி ஓவராக இருக்குது, அதை குறைக்கணும். எப்படி? வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் பூமாதேவியே போற்றி, பாமாதேவியே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க ரெண்டு நாளும். பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று, குறிப்பாக கிருஷ்ணாவதாரம் அல்லது உடையார் படித்து பாருங்க, நல்லது. அர்ச்சகர்களுக்கு பணம் கொடுங்க, காசு இல்லை பணம் கொடுங்க. ஏழைகளுக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. பார்த்துக்கோங்க. ரிஷபராசிக்கார நேயர்களை, ரெண்டு நாளுமே சிறப்பு. திங்கள் செவ்வாய் இரண்டு நாட்களுமே வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு. உங்கள் பிறவி பலமான பெருந்தன்மை, புத்தி கூர்மை ஜெயிக்கும். மிருகசீரிடத்திலே பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு தீபம் போடுறது நல்லது. ரெண்டு நாளுமே சிறப்பான நாட்கள். அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. திங்கள் 7 6 வடக்கு தெற்கு, பச்சை சிவப்பு செவ்வாய். ரெண்டு நாளும் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால திருஷ்டி ஓவராக இருக்குது, அதை குறைக்கணும். எப்படி? வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் பூமாதேவியே போற்றி, பாமாதேவியே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க ரெண்டு நாளும். பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று, குறிப்பாக கிருஷ்ணாவதாரம் அல்லது உடையார் படித்து பாருங்க, நல்லது. அர்ச்சகர்களுக்கு பணம் கொடுங்க, காசு இல்லை பணம் கொடுங்க. ஏழைகளுக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. பார்த்துக்கோங்க.
மிதுன ராசிக்கார நேயர்களை, திங்கள் செவ்வாய் 2 நாட்களுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். தொடர்ச்சியாக சிறப்பாக இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கோம், எங்களுக்கு தெரியுது. தொடர்ச்சியாக 5 நாட்கள் கிட்டத்தட்ட சிறப்பாக இல்லை மிதுனத்திற்கு. கவனம், பொறுமை, நிதானம். மிருகசீரிடத்திலே பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு தீபம் போடுறது நல்லது. பொறுமை, பரிகாரம் முக்கியம். அனுகூலமான எண் 2, தெற்கு வெள்ளை, திங்கள். 7 வடக்கு சிவப்பு, செவ்வாய். திங்கள் செவ்வாய் 2 நாளுமே சிறப்பாக இல்லைங்கிறதுனால 2 நாளுமே காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு அல்லது சாயந்தரம் தீபம் போடுங்க. அல்லது எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்திடுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை ஓட விடுங்க. ஓம் பாமாதேவியே போற்றி, பரசுராமனே போற்றி, பலராமனே போற்றி, பரந்தாமனே போற்றி, பத்ரையே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இலவசமாக இருக்குது. அதில் இந்திர நீலம்னு ஒரு பகுதி இருக்குது. அதை கோயிலிருந்து காமணி நேரமாவது படித்து பாருங்கள். கிருஷ்ணனுக்கு 8 மனைவி. பாமா ருக்மணி தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி இல்லை, 8 தேவி. அதை பற்றிய விளக்கத்தை அந்த புத்தகம் தருது, படிங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. 2 நாளும் சிக்கனம் பார்க்காம பண்ணுங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. எல்லாம் பண்ணிங்கன்னா ஜெயிக்க மாட்டீங்க, தோக்கவும் மாட்டீங்க. பண்ணலைன்னா தோற்பதற்கு வாய்ப்பு அதிகம். அதுதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 நாளும். கடகராசிக்கார நேயர்களை, 2 நாளுமே சூப்பர், பிரமாதம், வெற்றி, உயர்வு, சந்தோஷம். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு. நல்ல நாள், பிரமாதம், வெற்றி, சந்தோஷம். அனுகூலமான எண் 2 3 தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை திங்கள். 7 3 வடக்கு தெற்கு சிவப்பு மஞ்சள் செவ்வாய். கடகராசிக்கார நேயர்களுக்கு இந்த 2 நாட்களுமே சிறப்பான நாட்கள், பயன்படுத்திக்கோங்க. 2 நாளும் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால திருஷ்டி ஓவராக இருக்குது, அதை குறைக்கணும். எப்படி? வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் பூமாதேவியே போற்றி, பாமாதேவியே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க 2 நாளும். பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று, குறிப்பாக கிருஷ்ணாவதாரம் அல்லது உடையார், படித்து பாருங்க, நல்லது. அர்ச்சகர்களுக்கு பணம் கொடுங்க, காசு இல்லை பணம் கொடுங்க. ஏழைகளுக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. பார்த்துக்கோங்க. சிம்ம ராசிக்கார நேயர்களை, 2 நாளுமே சிறப்பு, உயர்வு, சந்தோஷம், முன்னேற்றம், நல்ல நாள், பிரமாதமான வாழ்க்கை. உங்களுடைய பிறவி பலமான கெத்து, கர்வம், தைரியம் ஜெயிக்கும். மகம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை விநாயக பெருமானுக்கு தீபம் போடுறது நல்லது. அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை திங்கள். 7 6 வடக்கு தெற்கு வெள்ளை நீலம் செவ்வாய். 2 நாளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால வயித்தெரிச்சல் உங்கள் மேலே அதிகம் இருக்குது, குறைச்சி தான் ஆகணும். அது பெரிய ஏழை எளியவர்களுக்கு, காக்கைக்கு, பசுமாட்டுக்கு, நாய்க்கெல்லாம் பசியாத்துங்க. அபிராமி அந்தாதி படித்து பாருங்கள். 2 நாளும் கோயிலிருந்து காமணி நேரமாவது படித்து பாருங்கள், நல்லது. இதெல்லாம் பண்ணுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் சக்கரமே போற்றி, சாரங்கமே போற்றி, சங்கபாலனே போற்றி, சங்கே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஏன்னா தீபாவளிங்கிறதே வைணவ பண்டிகைன்னு சொல்லலாம். அடிப்படையில் பொதுவாக ஹிந்துக்களோட பண்டிகை, அதில் குறிப்பாக வைணவரோட பண்டிகை. ஏன்? பெருமாள் சம்மந்தப்பட்ட பண்டிகை அது. நரகாசுரன் வரலாறு என்னன்னு கேட்டுக்கோங்க. இதெல்லாம் படிங்க, உங்கள் மேலே இருக்கிற வைத்தறிச்சல் இல்லாமற் போகும். கன்னிராசிக்கார நேயர்களை, 2 நாளுமே சிறப்பாக இல்லைங்க. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. சித்திரையில் பிறந்தவங்க செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு தீபம் போட்டுருங்க. மொத்தத்தில் 2 நாளுமே பொறுமையாகவும் பணிவாகவும் நிதானமாகவும் இருக்கணும். அவசரம், பதட்டம், தடுமாற்றம் அதிகம். ஆமாம். அனுகூலமான எண் 4 தெற்கு வெள்ளை திங்கள், 2 வடக்கு பச்சை செவ்வாய். திங்கள் செவ்வாய் 2 நாளுமே சிறப்பாக இல்லைங்கிறதுனால 2 நாளுமே காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு, அல்லது சாயந்தரம் தீபம் போடுங்க. அல்லது எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்திடுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை ஓட விடுங்க. ஓம் பாமாதேவியே போற்றி, பரசுராமனே போற்றி, பலராமனே போற்றி, பரந்தாமனே போற்றி, பத்ரையே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இலவசமாக இருக்குது. அதில் இந்திர நீலம்னு ஒரு பகுதி இருக்குது. அதை கோயிலிருந்து காமணி நேரமாவது படித்து பாருங்கள். கிருஷ்ணனுக்கு 8 மனைவி. பாமா ருக்மணி தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி இல்லை, 8 தேவி. அதை பற்றிய விளக்கத்தை அந்த புத்தகம் தருது, படிங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. 2 நாளும் சிக்கனம் பார்க்காம பண்ணுங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. எல்லாம் பண்ணிங்கன்னா ஜெயிக்க மாட்டீங்க, தோக்கவும் மாட்டீங்க. பண்ணலைன்னா தோற்பதற்கு வாய்ப்பு அதிகம். அதுதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 நாளும். துலா ராசிக்கார நேயர்களை, 2 நாளுமே சிறப்பாக இல்லை. வீண் செலவு, வீண் கவலை, உங்களோட பிறவி பலவீனம் அதிகமாக இருக்குது. ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். சித்திரையில் பிறந்தவங்க முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை தீபம் போடுறது நல்லது. மொத்தத்தில் வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் 3 தெற்கு வெள்ளை திங்கள், 7 தெற்கு சிவப்பு செவ்வாய். திங்கள் செவ்வாய் 2 நாளுமே சிறப்பாக இல்லைங்கிறதுனால 2 நாளுமே காலையில் சூரியனுக்கு, ராத்திரி விநாயகருக்கு, அல்லது சாயந்தரம் தீபம் போடுங்க. அல்லது எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்திடுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை ஓட விடுங்க. ஓம் பாமாதேவியே போற்றி, பரசுராமனே போற்றி, பலராமனே போற்றி, பரந்தாமனே போற்றி, பத்ரையே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இலவசமாக இருக்குது. அதில் இந்திர நீலம்னு ஒரு பகுதி இருக்குது. அதை கோயிலிருந்து காமணி நேரமாவது படித்து பாருங்கள். கிருஷ்ணனுக்கு 8 மனைவி. பாமா ருக்மணி தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி இல்லை, 8 தேவி. அதை பற்றிய விளக்கத்தை அந்த புத்தகம் தருது, படிங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. 2 நாளும் சிக்கனம் பார்க்காம பண்ணுங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. எல்லாம் பண்ணிங்கன்னா ஜெயிக்க மாட்டீங்க, தோக்கவும் மாட்டீங்க. பண்ணலைன்னா தோற்பதற்கு வாய்ப்பு அதிகம். அதுதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 நாளும். விருச்சிக ராசிக்கார நேயர்களை 2 நாளுமே சூப்பர். வெற்றி, உயர்வு, சந்தோஷம். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். உயர்வு உண்டு, வாழ்க்கை வளமாகும், சுறுசுறுப்பு உண்டு, வேகம் உண்டு, நல்லா இருக்குது. கலக்கிறீங்க, சந்தோஷம். ரொம்ப ரொம்ப நல்ல நாளாக கட்டாயம் இருக்கிறது 2 நாளும். அனுகூலமான எண் 2 3 தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு திங்கள், 7 6 தெற்கு கிழக்கு வெள்ளை மஞ்சள் செவ்வாய். 2 நாளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால வயித்தெரிச்சல் உங்கள் மேலே அதிகம் இருக்குது, குறைச்சி தான் ஆகணும். அது பெரிய ஏழை எளியவர்களுக்கு காக்கைக்கு பசுமாட்டுக்கு நாய்க்கெல்லாம் பசியாத்துங்க. அபிராமி அந்தாதி படித்து பாருங்கள். 2 நாளும் கோயிலிருந்து காமணி நேரமாவது படித்து பாருங்கள், நல்லது. இதெல்லாம் பண்ணுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் சக்கரமே போற்றி, சாரங்கமே போற்றி, சங்கபாலனே போற்றி, சங்கே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. இதான் தீபாவளிங்கிறதே வைணவ பண்டிகைன்னு சொல்லலாம். அடிப்படையில் பொதுவாக ஹிந்துக்களோட பண்டிகை, அதில் குறிப்பாக வைணவரோட பண்டிகை. ஏன்? பெருமாள் சம்மந்தப்பட்ட பண்டிகை அது. நரகாசுரன் வரலாறு என்னன்னு கேட்டுக்கோங்க. இதெல்லாம் படிங்க, உங்கள் மேலே இருக்கிற வைத்தறிச்சல் இல்லாமற் போகும். தனுசு ராசிக்கார நேயர்களே சூப்பரான நாள். 2 நாளுமே சிறப்பு. திங்கள் செவ்வாய் 2 நாட்களுமே வெற்றி, உயர்வு, சந்தோஷம். நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். வாழ்க்கை வளமாகும். பிரமாதம், உயர்வு உண்டு. நல்ல நாள். அப்புறம் என்ன கலக்குங்க. அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் திங்கள், 2 1 வடக்கு தெற்கு பச்சை சிவப்பு செவ்வாய். 2 நாளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால வயித்தெரிச்சல் உங்கள் மேலே அதிகம் இருக்குது, குறைச்சி தான் ஆகணும். அது பெரிய ஏழை எளியவர்களுக்கு காக்கைக்கு பசுமாட்டுக்கு நாய்க்கெல்லாம் பசியாத்துங்க. அபிராமி அந்தாதி படித்து பாருங்கள். 2 நாளும் கோயிலிருந்து காமணி நேரமாவது படித்து பாருங்கள், நல்லது. இதெல்லாம் பண்ணுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் சக்கரமே போற்றி, சாரங்கமே போற்றி, சங்கபாலனே போற்றி, சங்கே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. இதான் தீபாவளிங்கிறதே வைணவ பண்டிகைன்னு சொல்லலாம். அடிப்படையில் பொதுவாக ஹிந்துக்களோட பண்டிகை, அதில் குறிப்பாக வைணவரோட பண்டிகை. ஏன்? பெருமாள் சம்மந்தப்பட்ட பண்டிகை அது. நரகாசுரன் வரலாறு என்னன்னு கேட்டுக்கோங்க. இதெல்லாம் படிங்க, உங்கள் மேலே இருக்கிற வைத்தறிச்சல் இல்லாமற் போகும்.
மகர ராசிக்கார நேயர்களை 2 நாளுமே சூப்பர். உயர்வு, நிம்மதி, சந்தோஷம். 2 நாட்களும் உயர்வு, நல்லது, பிரமாதம். அவிட்டத்தில் பிறந்தவங்க செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க, நல்லது. மொத்தத்தில் சூப்பரான நாளாக 2 நாளுமே இருக்கிறது. உங்கள் பிறவி பலமான நிதானம், விடாமுயற்சி ஜெயிக்கும். அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை திங்கள், 7 9 தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் செவ்வாய். 2 நாளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுனால வயித்தெரிச்சல் உங்கள் மேலே அதிகம் இருக்குது, குறைச்சி தான் ஆகணும். அது பெரிய ஏழை எளியவர்களுக்கு, காக்கைக்கு, பசுமாட்டுக்கு, நாய்க்கெல்லாம் பசியாத்துங்க. அபிராமி அந்தாதி படித்து பாருங்கள். 2 நாளும் கோயிலிருந்து காமணி நேரமாவது படித்து பாருங்கள், நல்லது. இதெல்லாம் பண்ணுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் சக்கரமே போற்றி, சாரங்கமே போற்றி, சங்கபாலனே போற்றி, சங்கே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. இதுதான் தீபாவளிங்கிறதே வைணவ பண்டிகைன்னு சொல்லலாம். அடிப்படையில் பொதுவாக ஹிந்துக்களோட பண்டிகை, அதில் குறிப்பாக வைணவரோட பண்டிகை. ஏன்? பெருமாள் சம்பந்தப்பட்ட பண்டிகை அது. நரகாசுரன் வரலாறு என்னன்னு கேட்டுக்கோங்க. இதெல்லாம் படிங்க, உங்கள் மேலே இருக்கிற வைத்தறிச்சல் இல்லாமற் போகும். கும்பராசிக்கார நேயர்களை, சந்திராசிரமம், அசை உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை, கவனம். அனுகூலமான எண் திசை நேரம் இல்லை. 3 நட்சத்திரத்துக்கும் சதயம், பூரட்டாதி, அவிட்டம் 3 பேருக்குமே மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது, ஜாக்கிரதை. கும்பராசிக்கார நேயர்களை, உங்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமங்கிறதுனால மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கொண்டே இருக்கட்டும். ஓம் பாமாதேவியே போற்றி, பூமாதேவியே போற்றி, இந்த மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். சத்ராஜித்தே போற்றி, சாந்தனுவே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் ஓடுவது நல்லது. மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இது நல்ல மாற்றத்தை தரும். அனுபவத்தில் பார்ப்பீங்க. கட்டாயம் சூரியனுக்கும் விநாயகருக்கும் வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் காட்டணும். பண விஷயத்தில் ஜாக்கிரதை, முக்கிய முடிவே கூடாது, வழக்கமான வேலைகள் மட்டும்தான். தயவு செய்து ஆண்டாள் அருளிய திருப்பாவை படித்து பாருங்கள். கோயிலிருந்து படித்து பார்க்கணும். நிதானம், பொறுமை, கவனம். ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. மீனராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, சந்தோஷம். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், பிரமாதம். அனுகூலமான எண் 2 3 தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை. மீனராசிக்கார நேயர்களே, உங்கள் மேலே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது. அதுக்கு என்ன? மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க அப்பப்போ. ஓம் சத்யபாமா போற்றி, சதுரனே போற்றி, சரத்வானே போற்றி, சௌமியனே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஆண்டாள் அருளி இருக்கிற திருப்பாவை அல்லது நாச்சியார் திருமொழி கோயிலிருந்து ஒரு காமணி நேரம் படித்து பார்க்கணும். பாட்டு சார் புரியாது சார், இந்த காலத்தும் பாட்டும் புரியாது, அந்த காலத்து பாட்டும் புரிய மாட்டேங்குது, பரவாயில்ல படிச்சிருங்க. ஏழை எளியவங்களுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க, நல்லது. செஞ்சிருங்க, திருஷ்டி இருக்காது உங்கள் மேலே. குலதெய்வத்தை நினச்சிக்கோ. நேயர்களை திங்கள் செவ்வாய் 2 நாட்களுக்கும் சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.